வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்த விளக்க கூட்டம் காங்கிரஸ் கட்சி சார்பில் சிவகாசி அருகே உள்ள வெம்பக்கோட்டையில் தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. காங்கிரஸ் கிழக்கு வட்டார தலைவர் கணேசன் தலைமை வகித்தார். முன்னாள் தலைவர் கிருஷ்ணசாமி, முன்னாள் பஞ்சாயத்து தலைவர் பாலகிருஷ்ணன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். OBC Virudhunagar மேற்கு மாவட்ட செயலாளர் சுப்புராம் வரவேற்று பேசினார். கூட்டத்தில் வடக்கு வட்டார தலைவர் செல்வக்கனி சிறப்புரையாற்றினார். தொடர்ந்து சாத்தூர் சட்டமன்ற தொகுதி பொறுப்பாளர் பாஸ்கர் பிரதீப் உள்ளிட்ட காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
சேர்ந்தவர்களும் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். அதற்காக நம்ம தலைவர் ஆஸ்கர் பிரடி அவர்கள் வந்திருக்காங்க. இப்போ திரு சின்னத்தம்பி அவர்கள் சில வார்த்தைகள் பேசி முடித்தவுடன் ஆஸ்கர் பிரடி அவர்கள் விளக்க உரையாற்றுவார்.
அனைவருக்கும் வணக்கம். மிக்க மகிழ்ச்சியாக உள்ளது. அண்ணன் ஆஸ்கார் பிரடி அவர்கள் விருதுநகர் மாவட்டத்தில் ஒரு பொறுப்பாளராக கடந்த ஒரு வருட காலமாக இங்கே களப்பணியாற்றி கொண்டிருக்கிறார்.
மூணு தடவை ஜெயிக்கிறோம். நீங்க சொல்றீங்க, ராஜேந்திர பாலாஜி சொல்றாரு, மூணு தடவை ஜெயிச்சாரு, தொகுதிக்கு ஒண்ணுமே பண்ணலன்னு. ஏதோ ஒண்ணுமே பண்ணாம யாராவது ஜெயிக்க வைப்பாங்களா? முதல் தடவை மக்களுக்கு ஏதாவது ஒரு நலத்திட்டங்களை செய்யலாட்டி யாராவது அடுத்த தடவை ஓட்டு போடுவாங்களா? இப்ப ரெண்டாவது முறை இல்ல, மூணாவது முறையே அண்ணன் மாணிக்கம் தாகூர் இங்க விருதுநகர் பார்லிமெண்ட்ல ஜெயிச்சிருக்காரு. மூணாவது முறையா, அஞ்சாவது முறையா நாங்க தான் நிரந்தர பாராளுமன்ற உறுப்பினர், வருங்கால மத்திய அமைச்சர் ராகுல் காந்தி பிரதமர் ஆவார். தமிழ்
இடஒதுக்கீடை உருவாக்கி அரசியலிலே அனைவருக்கும் சம உரிமையை வழங்க வேண்டும் என்று அரசியல் சாசன சட்டத்தை உருவாக்கி ஒவ்வொரு மனிதனும் இந்திய குடிமகனாக இருக்கக்கூடிய ஒவ்வொரு மனிதனுக்கும் இந்திய திருநாட்டிலே அனைத்து உரிமையும் வழங்கி கொடுத்தது, அரசியல் அங்கீகாரத்தோடு கொடுத்தது காங்கிரஸ் இயக்கம். அந்த இயக்கம் எப்படி இந்தியாவை கட்டமைத்ததோ அந்த கட்டமைப்பை இன்றைக்கு குலைப்பதற்காக இன்றைக்கு
கூட்டத்தின் வாயிலாக நன்றி கலந்த வணக்கத்தை சொல்லி விடைபெறுகிறேன். மற்றபடி கிருஷ்ணசாமி, நம்ம தெற்கு வட்டார தலைவர் தம்பி செல்லம்பி அவர்களையும் சிறப்பாக செயல்பாட்டு கொண்டு இருக்கிறார்கள். அவர்களுக்கும் இந்த கூட்டத்துக்கு அழைத்து வந்த அன்பர்களுக்கும்
விருதுநகர் பாராளுமன்ற பொறுப்பாளர் அண்ணன் ஆஸ்கர் பிரடி அவர்களுக்கு இந்த பொன்னாடையை அணிவிக்கிறேன்.